யாமினி மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
நட்சத்திரா டுவெண்ட்டி செவனில் பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
Thank you thank you ma'am. Thank you ma'am. So இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சக ராசிகள் எப்படி இருக்க போகுது அண்ட் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படிலாம் வந்து செயல்பட போகுது அப்படிங்கிறத உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல சிம்ம ராசியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, சிம்ம ராசிக்கு ரொம்ப கவனம் தேவை. வெளி ஊருக்கு போகிறது, வெளி வட்டாரத்துக்கு போகிறது, இது எல்லாமே கொஞ்சம் அதை நாட்களை தள்ளி வைத்து போகிறது அவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். வீட்டில் தாய் தந்தையரை மதிக்கணும். மதித்து நடப்பது இந்த வாரம் சிம்ம ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஸோ அது கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல மகம்,
மகம்னாலே ஜகத்தையாலும், சிம்மம்னாலே சிங்கம் மாதிரி. அது சொல்லும்போதே ஏ சிம்ம ராசிடா அப்படின்வாங்க. மகம் என்ன பண்ணலாம், மக நட்சத்திரக்காரங்க சக்கர தாழ்வாருக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி கொடுப்பது ரொம்ப சிறப்பு.
அடுத்து வந்து பூரம்.
பூர நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம், அந்த நம்ம மாங்காடு கோவிலில் இருக்க காமாட்சி அம்மா, அந்த காமாட்சி அம்மாவுக்கு பால் செஞ்சு கொடுப்பது, அந்த பாலை ஏலக்காய் தட்டி ஒரு நாலு பேருக்கு தானம் பண்ணுறது கொடுப்பது உங்களுக்கு இன்னும் சிறப்பை கொடுக்கும். ஏன்னா அந்த வாரம் வந்து அவங்களுக்கு சரியில்லைன்னும் போது அந்த சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அவங்களுக்கு.
Okay ma'am. Next Uthiram.
உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் என்ன பண்ணலாம், நம்ம சொல்லுவோம் பொழுது போனால் வந்து பால் கொடுக்கக்கூடாது, தயிர் கொடுக்கக்கூடாது, மோர் கொடுக்கக்கூடாதுன்னு. பட் அப்படி கிடையாது. குழந்தைங்க இருக்க வீட்டில், வயசானவங்க இருக்க வீட்டில் அப்படி திடீர்னு ஒரு அவங்க ஏதோ வாங்கி வைக்கலை பால் பாக்கெட்டு அப்படின்னும் போது ஒரு வீடேறி உத்திர நட்சத்திரக்காரங்களை வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
இல்லைன்னு சொல்லாமல் எடுத்து கொடுக்கணும்.
ஸோ இந்த வாரம் வந்துட்டு சிம்ம ராசிக்காரங்க வந்துட்டு எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, இந்த மூணு நட்சத்திரையும் சேர்த்தே சொல்லுங்க.
பண்ணக்கூடாத விஷயங்களை தான் சொன்னேன் இல்லைங்களா. வெளிநாடு போகிறாங்க அப்படின்னா அந்த நாட்களை தள்ளி வைத்து போகிறது நல்லது.
ம்
வீண் விவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம்
அவங்க வந்து முயலுக்கு மூணு காலா, ரெண்டு காலா, நாலு காலா, okay okay well and good அப்படி சொல்லிட்டு போகிறது நல்லது. வாய் மூடிக்கிட்டு இருந்தால் இந்த வாரம் அவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ஓகே. ஸோ எந்த தெய்வத்தை அவங்க வழிபடணும்?
காலையில் சீக்கிரமாக எந்திரிங்க, போங்க மொட்டை மாடிக்கு போங்க, சூரிய பகவானே போற்றி அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க.
ஸோ அடுத்ததா கன்னி ராசி.
ம் கன்னியாராசி வந்து புதனுக்குரியவர். எப்பவுமே ராஜயோகம் தாங்க. அவர் வந்து வெளிநாடு போனாலும் சரி, எங்கே போனாலும் வெற்றி களை கட்டுவாங்க. அறிவியல் நுட்பம் வாய்ந்தவங்க. நிறைய சயின்டிஸ்டெல்லாம் பாருங்கள், அந்த கன்னியா ராசிலையும் அந்த கன்னியா லக்னத்துலேயும் இருப்பாங்க. அதுலேயுமே அவங்க தேதியில் வந்து எட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்களே இன்னும் சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். மதியான டைமில் தூங்கக்கூடாது.
ம்
சீக்கிரமாக இயர்லியாக எந்திரிட்டு எந்திரிச்சிட்டு பிள்ளையாருக்கு ரெண்டு வெத்தலை, மஞ்சளும் சந்தனமும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பூவை வச்சுட்டு, அறிவும் கணபதியே, வாக்குள்ள கணபதியே, வடிவுள்ள கணபதியே, விக்கிர கணபதியே ஸ்வாக. எப்பவுமே நம்ம முதல் கடவுள் யாரு?
விநாயகர்.
விநாயகர். அவரை அவங்க நல்லா மனசார வேண்டிக்கிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ஜெயம்தான் அவங்களுக்கு.
ஓகே, ஸோ அது கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல உத்திரம்.
ஆ ஆ உத்திரம் நட்சத்திரமாக தான் இப்போ ஆல்ரெடியே சொன்னோம் பார்த்தீங்களா?
ம்
பால் பாக்கெட்டு கொடுக்கறது, தயிர் மோர் வயசானவங்களுக்கு செய்கிறது அவங்களுக்கு இன்னும் சிறப்பு தரும்.
ஓகே
எதுவுமே இல்லை இல்லைன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது, நோன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே நெக்ஸ்ட் வந்து அஸ்தம்.
அஸ்தம் வந்து எருமைன்னு சொல்லுவோம். நம்ம வீட்டில் அது வளர்க்க முடியல இல்லை அப்படின்னா எங்கேயாச்சும் இந்த மாடுங்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுறது ரொம்ப சிறப்பு தரும்.
ஓகே,
இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாவோட போகும்.
அடுத்து சித்திரை.
சித்திரை நட்சத்திரம் எப்பவுமே ரொம்ப விசேஷமானவர் தான். ஒரு வீட்டில் எப்படி பூசம் வந்து இருக்காங்க, அந்த வீட்டில் ஒரு குழந்தை வந்து கடகராசி பூச நட்சத்திரம், அந்த குழந்தைய பார்த்தா ஒரு ஜெயம் உண்டுன்ற மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவு நுட்பம் வாய்ந்தவர்கள்.
ம்
அந்த எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே ரொம்ப யோசிச்சு யூகித்து பண்ணுவாங்க. தொழில வெற்றி அடைகிற நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரம்.
இப்போ இந்த வாரம் வந்து ஓவராலாக கன்னிராசி வந்து என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
குழந்தைங்களாம் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அவங்கள உட்கார வச்சு புரிய வைக்கணும்.
ஓகே,
பக்கத்தில் இருக்க கோவில் ரொம்ப தூரம் போக தேவையில்லை, பக்கத்தில் இருக்க கோயிலோட அருமை பெருமை நமக்கு தெரிய மாட்டுது. இந்த பக்கத்தில் ஒரு அம்மன் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், கோவிலுன்னு ஒன்று உள்ள வாசப்படியை போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
சரி, அடுத்ததா துலாம் ராசி.
துலாம் வந்து தராசு, சுக்கிரனோட அதிபதி அவர். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த துலா சுவாதி பார்த்தீங்கன்னா எதுலையாவது ஒன்று சாம்பியனாக இருப்பாங்க. கோபமும் நிறைய வரும் அவங்களுக்கு. நல்லா எல்லா திறமையும் மல்டி டேலண்டடாக தான் இருப்பாங்க. அந்த குழந்தைகிட்ட போய், துளாராசி குழந்தைகிட்ட போய் உட்காந்து ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஆயிரம் கேள்வி கேட்டோம்னா அவங்க நாலாயிரம் கேள்வி கேட்பாங்க.
ஓகே,
அந்த மாதிரி அறிவு நாணம் படைத்தவர்கள் துலாம் ராசி. அழகு, அறிவு, கலைநயம் எல்லாமே இருக்கு அவங்க கிட்ட. ஏ டு இசட் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம் ஓகே, ஸோ அது கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை.
ம் கோவில் குளங்களுக்கு போகிறது.
போகிறது.
அப்புறம் என்னன்னா இந்த சித்திரையில் இருக்கவங்க இந்த நீர்நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கு, அந்த மாதிரி இடத்துல வயசானவங்க இருந்தாங்கன்னா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வாரம் நல்லாயிருக்கும்.
ம் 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 ஓகே, அடுத்து சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி சுவாதி வந்து ராகுவோட நட்சத்திரம் இல்லையா? ராகு கொடுப்பார், கேது கெடு பண்ண மேம் ராகுவும் கொடுப்பார். நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் வணங்கணும்னா கெடுக்கிற இடத்துல எல்லாருமே கொடுக்க தான் ஆரம்பிப்பாங்க. அப்போது ராகு ராகுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக விளக்கு போகிறதுக்கு, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை டைமில் ராகு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராகு காலம் முடிஞ்சு நவகிரகம்னு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு விளக்கு போடுங்க.
ஓகே, ஆ
ஸோ அது மாதிரி ஏற்றுனாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும், ரொம்ப மனசு அமைதியாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு விசாகம்.
விஷாகம் விஷாகம் வந்து எப்பவுமே ரெண்டா இருக்க ஒரு இது பிளவுபட்டது சொல்லுவோம்.
ம் ம்
அதுவுமே நல்லா வெளிநாடு போவாங்க, பிரகாசமாக இருப்பாங்க. கோடீஸ்வர யோகத்தையும் மாளவிகா யோகத்தையும் இருக்கிற ஒரு விசாக நட்சத்திரம். பட் யார் பேச்சையும் அவங்க கேட்க மாட்டாங்க. நான் நினைக்கிறது நீ செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஒரு அடமண்ட்டாக இருப்பாங்க.
துலாம் வந்துட்டு என்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது?
துலாம் ராசி வந்து வீண் விவாதங்களில் ஈடுபடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அக்கம் பக்கத்துக்கிட்ட ரொம்ப பேச்சை வளர்த்தக்கூடாது, வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே. துலாம் ராசி அதுக்கு கீழே வரக்கூடிய மூணு நட்சத்திரங்களும் சேர்த்து இந்த வாரம் அவங்க வந்து என்ன தெய்வத்தை வழிபடணும்?
துலாம் வந்து சுக்கிரன் வழிபடலாம். துலாமுக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப உகந்து எல்லா விஷயமும் வெற்றியை கொடுப்பார்.
ஓகே. அடுத்ததா விருச்சக ராசி இந்த வாரம்.
விருச்சிக ராசி எப்பவுமே அழகுல நல்லா ஒரு ட்ரெஸ்ஸிங்ல இருந்து எல்லாமே சூப்பர் சென்ஸாக இருப்பாங்க. ரொம்ப அறிவு நயம், கலை நயம் எல்லாம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த வாரங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு எல்லாமே களை கட்டி இருக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல அவங்களுக்கு பட்டமளிப்பு விழாலாம் நடக்கும். வெளிநாடு போகிற யோகா அமைப்புகள் எல்லா அமைப்புகளுமே விருச்சகத்துக்கு மார்ச் மாதத்துல நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ஓகே.
ராஜயோகம் சொல்லலாம்.
அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் ஃபர்ஸ்ட்.
இந்த விசாக நட்சத்திரம் என்ன பண்ணலாம், இந்த செவ்வாய்க்கிழமை டைம்ல துர்கைக்கு விளக்கு போடலாம். எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னும் போது அந்த செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டு பண்றது இன்னும் நல்லது, கூடுதல் சிறப்பு.
ஓகே. அதுக்கு அடுத்தது அனுஷம்.
மனுஷ நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம், குரு பகவானை பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். குரு பார்க்க கோடி நன்மை சொல்லியிருப்பேன். அவர் எப்போ வணங்கும் போதும் நேருக்கு நேர் பார்த்து வணங்குவது சிறப்பு கொடுக்கும்.
அதுக்கப்புறம் கேட்டை.
கேட்டை கோட்டை கட்டி ஆளும் சொல்லுவோம். அதை வந்து நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். கேட்டையை பற்றி எப்பவுமே துள்ளி திரியிறவங்க பக்கத்தில் இருக்க கோவில் போகலாம். எல்லா கோவிலுமே அவங்க விசேஷம்தான். அதுலேயுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பை கொடுக்கும்.
ஓகே
அந்த பெருமாள் கோயிலில் இருக்க எல்லா தெய்வங்களையும் ஒரு சிறிது நேரம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் உட்கார்ந்து பாசிட்டிவாக அது யோகா மாதிரி பண்ணாங்கன்னா, அதான் அந்த அமைதியாக இருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது.
ஓகே. ஸோ இந்த வாரம் விருச்சக ராசிக்காரங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
தாய்கிட்ட சண்டை போடக்கூடாது, கணவர்கிட்ட விட்டு கொடுத்து வாழணும், எல்லாத்துக்கும் நான் தான் நான் தான் நான் தான் முந்திக்க கூடாது. மேஜர் ஆனவங்க லவ் பண்றாங்கன்னா அனுசரிச்சு இருப்பது நல்லது. இல்லைன்னா அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிடும்.
எந்த தெய்வத்தை அவங்க வழிபடலாம்?
விருச்சக ராசிக்காரங்க பெருமாளை வழிபடலாம். அப்புறம் அந்த மதுரையில இருக்க குருவித்துறைன்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு தரும் உங்களுக்கு.
Okay ma'am. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் அண்ட் அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படிலாம் செயல்பட போகுது, என்னெல்லாம் இந்த ராசிக்காரர்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக எங்களுக்கு வந்து விளக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.